Jayalalitha அவர்கள் தொட்டில் குழந்தை திட்டம், அரசு தொட்டில் குழந்தை திட்டம் ஒன்று கொண்டு வந்தார். அது ஏன் கொண்டு வந்தார் என்றால், பெண் குழந்தை பிறந்து விட்டதா உடனே அதை கள்ளிப்பால் ஊற்றி கொன்று விடுவார்கள், அல்லது எங்கேயாவது ஆற்றிலோ குளத்திலோ வீசிவிடுவார்கள். இதை தடுக்கத்தான் அரசு தொட்டில் குழந்தை திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அடுத்தது, scan செய்யும்போது அது ஆணா பெண்ணா என்று scan சென்டர்களில் அதை அறிவித்து கொண்டிருந்தார்கள். சிசுவில் பெண் குழந்தை இருந்தால் உடனே கரு கலைத்து செய்து விடுவார்கள், கரு கலைப்பு செய்து விடுகிறார்கள். இதை தடுக்க அரசு scan சென்டர்களில் குழந்தை எந்த பாலினம், ஆணா பெண்ணா என்று யாருக்குமே சொல்லக்கூடாது. அப்படி கூறினால் அந்த மருத்துவமனையை பூட்டி சீல் வைக்கப்படும் என்று சட்டம் கொண்டு வந்தார்கள். பெண்களை பாதுகாக்க நிறைய சட்டங்கள் கொண்டு வருகிறார்கள். அதை கவனித்த மறைந்த Jayalalitha அவர்கள் அவர்களுடைய பிறந்த நாளை பெண்கள் பாதுகாப்பு தினமாக கொண்டாடப்படுகிறார்கள். வருகின்ற இருபத்தி நாலாம் தேதி பிப்ரவரி மாதம் பெண்கள் பாதுகாப்பு தினம். சமீபத்தில் நிறைய பெண்கள் வன்கொடுமைக்கு, பாலியல் தொல்லைக்கு ஆளாக்கப்பட்டு இருக்கிறார். அண்ணா நகர் ஒரு பெண் சமீபத்தில் நடந்தது. அடுத்து அண்ணா பல்கலைக்கழகம், அதற்கடுத்து அதற்கடுத்து அல்ல தொடர்ந்து
கள்ளக்குறிச்சி, போச்சம்பள்ளி, திருச்சி, கடலூர், மேல்பட்டாம்பாக்கம், சிவகங்கை போலீஸ் பெண் எஸ்ஐ மீது தாக்குதல். கரந்தை, தஞ்சாவூர் மாற்றுத்திறனாளி பெண் ஓடும் ரயிலில்
பாதிப்புக்கு உள்ளானார். அதேபோல் ஓடும் ரயிலில் நாலு மாத கர்ப்பிணி பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ஒருவன் கூச்சலிடவே அவன் ரயிலில் இருந்து கீழே தள்ளிவிட்டான். ரயிலிலிருந்து கீழே விழுந்த அந்த பெண் கை கால் எலும்பு முறிந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருந்தார். ரயிலிலிருந்து விழுந்த அதிர்ச்சியில் அந்த தாயின் நான்கு மாத சிசு கரு கலைந்து விட்டதாக மருத்துவர்கள் அறிவித்தனர். பெண்ணை ரயிலிலிருந்து தள்ளிவிட்டவன் கால் எலும்பும் முறிந்தது. தொடர்ந்து
திருச்சி மணப்பாறை, கிருஷ்ணகிரி, கிருஷ்ணகிரியில் ஒரு பள்ளியை
தனது வகுப்பில் நான்காம் வகுப்பு படிக்கும்.